சத்துணவு ஊழியர்களை முழுநேர அரசு ஊழியராக்கி காலமுறை ஊதியம் வழங்க கோரி தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டம். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உண்ணாவிரத போராட்டம் இன்று நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் கோரிக்கைகளாக தேர்தல் வாக்குறுதியில் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்தவாறு சத்துணவு ஊழியர்களை முழுநேர அரசு ஊழியராக்கி காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். சத்துணவு ஊழியர்கள் ஓய்வு பெறுகின்ற நாளில் ஒட்டுமொத்த தொகையாக ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும். அறுபத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை போர்க்கால அடிப்படையிலும் மாணவர்கள் நலன் கருதியும் நிரப்பிட வேண்டும். சத்துணவு ஊழியர்களுக்கு குடும்ப பாதுகாப்புடன் கூடிய ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். காலை சிற்றுண்டி திட்டத்தை அனைத்து பள்ளிகளிலும் விரிவுபடுத்தி சத்துணவு ஊழியர்களை கொண்டு அமல்படுத்த வேண்டும். விலைவாசி உயர்விற்கு ஏற்ப உணவு மானியத்தை ஒரு மாணவருக்கு ரூபாய் ஐந்தாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாநில தழுவிய மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் இன்று நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் அமுதா தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர்கள் சாந்தி, ஷேக் முகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் மாநில துணைத் தலைவர் பெரியசாமி கலந்து கொண்டு போராட்டத்தை தொடங்கி வைத்து பேசினார். மேலும் போராட்டத்தின் கோரிக்கைகளாக மாவட்ட செயலாளர் அல்போன்சா எடுத்துரைத்து பேசினார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு தேனியிலே நடைபெற்ற செயற்குழுவிலே எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே சத்துணவு ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட சத்துணவு ஊழியர்கள் தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். பிரதான கோரிக்கையான தமிழகத்தினுடைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சத்துணவு ஊழியர்களை அரசு ஊழியராக்குவோம், ஓய்வூதியம் வழங்குவோம், பணிக்கொடை வழங்குவோம் போன்ற கோரிக்கைகளெல்லாம் நிறைவேற்றி தருவோம் என்று கூறினார்கள். அதோடு மட்டுமன்றி காலி பணியிடங்களை நிரப்புவோம் என்று கூறிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மூணே முக்கால் ஆண்டுகள் ஆகியும் இன்று வரை சத்துணவு ஊழியர்களுடைய நியாயமான தேர்தல் காலத்திலே சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. ஒன்றே லட்சம் பேர் வேலை செய்யக்கூடிய நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சத்துணவு மையங்களிலே அறுபத்தி மூணாயிரம் பணியிடங்கள் காலி பணியிடங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க அந்த அறுபத்தி ரெண்டாயிரம் கா அறுபத்தி மூணாயிரம் காலி பணியிடங்களும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள், விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், இவர்களுடைய பணியை இந்த காலி பணியிடங்கள் மூலமாக நிரப்பிட வேண்டும் என்று தமிழகத்துடைய முதலமைச்சரை இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழகத்திலே சத்துணவு திட்டம் உலகம் போற்றும் திட்டமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிதியே வழங்காமலே நிதி போஜன் என்ற நல்விருந்து திட்டத்தை நடத்த சொல்லி நெருக்கடி கொடுக்கிறார்கள். நிதியே வழங்காமல் சிறுதானிய உணவு கண்காட்சிகளை ஆயிரக்கணக்கிலே நடத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள். தமிழக அரசை பொறுத்தவரையிலே நிதியை கொடுத்து கொண்டு எப்பணியை செய்ய சொன்னாலும் சத்துணவு ஊழியர்கள் செய்ய தயார். ஆனால் நிதியே வழங்காமல் இந்த திட்டத்திலே பல்வேறு பணிகளை நிர்பந்திப்பது என்பது இந்த உண்ணாவிரதத்துக்கு ஒரு மூல காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்துடைய முதலமைச்சர் சத்துணவு ஊழியர்களை அரசு ஊழியராக்கப்பட வேண்டும், காலமுறை ஊதியத்தை வழங்கப்பட வேண்டும், பணிக்கொடை, ஓய்வூதியம், காலி பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கோரிக்கைகளை நிறைவேற்றப்படவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டமாக மாநில செயற்குழுவை கூட்டி அடுத்தடுத்த இயக்கத்துக்கு தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி போராட்ட களம் அமைப்போம் என்று கூறிக்கொள்கிறோம். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் ஆவணா பெரியசாமி.